ஹாய் ஹலோ வணக்கம், this is Jayashree. Welcome back to my channel Pretty Dream Fashion. இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி வந்து ருத்ரனுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக மேக்ஸ் போயிருந்தோம். ஸோ அவனுக்கு வந்து பர்த்டே வரதுனால ட்ரெஸ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு போய் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ பக்கத்தில் இருக்கிற மேக்ஸ்க்கு தான் நான் வந்து போயிருந்தேன். எப்பயுமே நான் மேக்ஸில் தான் வந்து எடுப்பேன். மேக்ஸ் ஆர் ட்ரெண்ட்ஸ் இல்லைனா ஜுடியோ அங்கே தான் எடுப்பேன். ஸோ இந்த டைம் வந்து எனக்கு பெருசாக சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லை. பட் ஏதோ ட்ரெஸ் எடுக்கணுமே அப்படிங்கிறதுனால எடுத்தது மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. Because நான் ஊர்லேருந்து வந்து டூ டேஸ்லேயே வந்து ருத்ரனுக்கு பர்த்டே வந்துச்சு. ஸோ அதனால் வந்து சடனாக வந்து ஊர்லேருந்து வந்த அன்னைக்கே வந்து ஒரு பர்ச்சேஸ் பண்ணோம், ட்ரெஸ் பர்ச்சேசிங். நான் வந்து பர்த்டே அன்னைக்கு வந்து இப்படி தான் ரொம்ப கஷ்டமாக இருந்தது கிளப்புறதுக்கு. பட் எப்படியோ வந்து அவனை வந்து ரெடி பண்ணிட்டோம். சும்மா வெளியில் எங்கேயாவது கூப்பிட்டு போயிட்டு சில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சாரை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன் நான். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து சாமி வந்து கும்பிட்டுருவோம். எப்பயுமே யாருக்கு பர்த்டே அப்படின்னாலும் வீட்டில் வந்து சாமி கும்பிட்டுருவோம். அது வந்து எப்பயுமே வந்து நடக்கிற ஒன்று. ஸோ எங்கேயாவது அவனுக்கு பிடிச்ச மாதிரி வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ தாம்பரத்தில் இருக்கிற இந்த ஒரு fun world, Johnny fun world அப்படிங்கிற ஒரு பிளேஸ்க்கு தான் வந்து சூஸ் பண்ணி போயிருந்தோம். சும்மா ஜஸ்ட்டு வந்து விளையாடுற பிளேஸ்லாம் இருக்கும். அங்கே வந்து காயின்ஸ் மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை வந்து போட்டு தான் விளாட்ற மாதிரி இருந்துச்சு. சும்மா சின்ன சின்ன கேம்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ அதை தான் வந்து நாங்கள் அங்கே போயிருந்தோம். ஃபஸ்ட் டைம் போயிருந்தோம். பெருசாக சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. நாங்கள் வந்து ம டியூஸ்டே போயிருந்ததுனால க்ரௌடும் இல்லை. ஸோ பிள்ளைங்களாம் நிறைய பேர் இருந்தால் கூட அதை பார்த்துட்டு இன்ட்ரெஸ்ட்டாக அவனும் விளையாடிப்பான். பட் அவனுக்கே ரொம்ப போரிங்காக இருந்துச்சு. Because வந்து எங்களுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிருந்தாங்க. நாங்கள் கொஞ்சம் காலையிலே போயிட்டோம், அடுத்தடுத்து பிளான் இருந்ததுனால. ஸோ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இப்படி தான் விளையாடிட்டு இருந்தான். ஸோ காயின் போட்டு தான் விளாட்ற மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து காயின்ஸ் ஒரு ஒரு அமௌண்ட் கொடுத்துருப்பாங்க நமக்கு. Four hundred to six hundred வரையும் ஒரு ஒரு அமௌண்ட்டுக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு வந்து காயின்ஸ் கொடுத்துருவாங்க. நமக்கு வந்து எந்த கேம் வேணுமோ எல்லா கேமும் மேக்ஸிமம் கவர் ஆகிடும். ஏதாவது ஒன் ஆர் டூ வந்து மிஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி வந்து இதுதான் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக விளையாடிட்டு இருந்தான். நான் எதுவுமே கேர் பண்ணிக்கல. Because அன்றைக்கி எனக்கு வந்து உடம்பு கொஞ்சம் சரியில்லாதனால நான் அப்படியே ஒரு இடத்துல உட்காந்துட்டேன். அவங்க ரெண்டு பேரும் தான் மாறி மாறி விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ காரும் என்ன விளையாட சொன்னாங்க. இல்லை இல்லை எனக்கு பழக்கம் இல்லை, நீங்களே விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஓரமாக நின்றுட்டேன். அவங்க ரெண்டு பேரும் தான் வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்ததுன்னு சொல்ல முடியாது. ஓகே, அவன் ருத்ரன் ஹாப்பியானா போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அன்னைக்கு வந்து ஃபீல் பண்ணோம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து கூப்பிட்டு போயிருந்தோம். நெக்ஸ்ட் வந்து ஒரு பர்ச்சேசிங் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து சில் பண்ணிக்கிறதுக்காக வந்து ஒரு டீ வந்து குடிச்சிட்டோம். ருத்ரனுக்கு வந்து ஜூஸ் குடிச்சிட்டோம் கொடுத்துட்டோம். நாங்கள் வந்து மார்னிங்லேருந்து ஒரு ரவுண்டிங்கில் தான் இருந்தோம். ஆக்சுவலி நாங்கள் செம்ம வெயில் வேறு இருந்துச்சு. பட் என்ன பண்ணுறது, அவனுக்கான டே இல்லை, அவனுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஆகணும். ஸோ அதை மைண்டில் வச்சுக்கிட்டே நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். நெக்ஸ்ட்டு வந்து நான் வார்ட்ராப் வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் பிளான் பண்ணியிருந்தோம். சரி, தாம்பரம் வரையும் வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஷாப் வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் பாரதம் அப்படிங்கிற ஒரு ஸ்டோரு. இந்த ஸ்டோர் பற்றி சொல்லி ஆகணும். இது வந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணேன். வார்ட்ராப் எடுக்கிற பிளானில் தான் நான் வந்து போயிருந்தேன். பட் அங்கே வந்து கடல் மாதிரி இருந்துச்சு, எல்லா திங்ஸும் நமக்கு வந்து இருந்துச்சு. இது வந்து கீழ் ஃப்ளோர் மட்டும், இது கீழே கிரவுண்ட் ஃப்ளோர். நெக்ஸ்ட்டு இது வந்து இது வந்து அடுத்த ஃப்ளோர். இது வந்து ஃபுல்லாக பெட்டு மட்டுமே வச்சுருந்தாங்க. இன்னொரு ஃப்ளோரில் ஃபுல்லாக சோஃபாஸ் வச்சுருந்தாங்க. இன்னொரு ஃப்ளோரில் ஃபுல்லாக வார்ட்ராப், பீரோ அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. பட் நான் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணலை. நான் வந்து வார்ட்ராப் எடுக்கிற தாட்டில் தான் போயிருந்தேன். பட் எனக்கு வந்து அங்கே வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ண கலர் வந்து கிடைக்கல. நான் ஒயிட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தேன். பட் அங்கே கிடைக்கலங்கிறதுனால நான் வந்துட்டேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க என்னுடைய நியூ வார்ட்ராப். பட் இங்கே பர்ச்சேஸ் பண்ணல, அது வேறு ப்ளேஸில் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து மறுபடியும் வந்து சில் பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து, ஏன்னா செம்ம வெயிலுங்கிறதுனால ருத்ரனுக்கும் கூல் ட்ரிங்க்ஸ் ஏதாவது வாங்கி தந்தே ஆகணும். ஏன்னா வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஸோ அப்பப்போ நாங்கள் வந்து கொஞ்சம் இறங்கி ஜூஸ் அந்த மாதிரி குடிச்சிட்டு இருந்தோம். ஸோ நான் பாரதம் அப்படிங்கிற ஒரு ஸ்டோருக்கு பக்கத்தில் தான் வந்து இருந்தேன். பயங்கரமாக இருந்தது அந்த ஸ்டோர். கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம போனோன்னா வந்து ஓரளவு அஃபோர்டபுளாக தான் இருந்தது எல்லாமே. நான் வந்து நிறைய ஸ்டேஷ்னரிலாம் வாங்கியிருந்தேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த வருஷம் பர்த்டேவுக்கு வந்து ருத்ரனுக்கு வந்து சைக்கிள் தான் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ சைக்கிள் எடுக்கிறதுக்காக வந்து ஷாப் போயிருந்தோம். அவன் வந்து ஓட்டி பார்த்துட்டு இருந்தான். நான் ஃபுல் வீடியோ வந்து கவர் பண்ணலை. ஸோ அதனால் வந்து ஷார்ட்ஸ் தான் வந்து கவர் பண்ணியிருந்த மாதிரி இருந்துச்சு, அதனால் எடுத்தேன். ஸோ அதை முடிச்சுட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தோடனே நான் என்னெல்லாம் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன். செம்ம டயர்டு, ஈவினிங் ஆகிடுச்சி. ஸோ கொஞ்சம் ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். நெக்ஸ்ட்டு வந்து தோசைக்கல் வந்து வாங்கியிருந்தேன். நான்ஸ்டிக்கு தான், கொஞ்சம் தேர்ட்டி சென்டிமீட்டர்னு நினைக்கிறேன், கொஞ்சம் பெரிய சைஸு. இது வந்து அம்மா வச்சுருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டின்னு நினைக்கிறேன். பட் இது வந்து four twenty five, thousand four twenty ஃபைவ்னு நினைக்கிறேன். டுவெண்ட்டி ஃபைவ் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருந்துச்சு. ஸோ அதே மாதிரியே கல் வேணும்னு சொல்லிட்டு நானும் வந்து கடையிலே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து ருத்ரன் வந்து ஆஸ் யூஷுவல் எங்கே எப்போ போனாலும் ஏதாவது ஒன்று வேணும். ஸோ அதனால் வந்து இது ஒன்று வாங்கியிருந்தேன். கிரைனு இது வந்து ஃபோர் தேர்ட்டி சம்திங் இருந்துச்சு. இந்த இது எல்லாமே ஓரளவு அஃபோர்டபுளாக தான் இருந்தது. ரொம்ப ப்ரைஸியாக இருக்குதுன்னு சொல்ல முடியாது. ஸோ பில்லோ கவர்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். நான் வந்து கொஞ்சம் பெரிய பில்லோ வந்து ரீசெண்டாக வாங்கியிருந்தேன். ஸோ அதுக்கு வந்து எனக்கு கவர் எங்கேயுமே கிடைக்கல. ஸோ அந்த ஷாப் போயிருந்தப்போ சரி ஓகே இங்கேயே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பில்லோ கவர்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். நிறைய இல்லை கலெக்ஷன்ஸு, கம்மியாக தான் இருந்துச்சு. சரி அதில் வந்து ஏதாவது செலக்ட் பண்ணி வாங்கினேன். ஒன்று ஒன்றும் நைன்ட்டி ரேஞ்சில் தான் இருந்ததுன்னு நினைக்கிறேன்.
நெக்ஸ்ட் வந்து இது வந்து கொஞ்சம் பெரிய பில் பில்லோ கவரு. இது வந்து கொஞ்சம் குட்டியாக ரேண்டமாக எடுத்தேன். ஓகே, ஏன்னா கம்மியாக தான் இருந்தது ஸ்டாக்கு, அதனால் கொஞ்சம் ரேண்டமாக வந்து பில்லோ கவர்ஸ் வந்து எடுத்திருந்தேன். இவ்வளோ தூரம் போயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். சரி இதுக்காக இன்னொரு கடைக்கு போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு. பட் உண்மையாகவே அந்த கடை ரொம்ப சூப்பராக இருந்தது. இனிமே வந்து நம்ம ஃபுல் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக அங்கே போய் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. வார்ட்ராப்பாக இருக்கட்டும், இல்லை பூஜா யூனிட் இருக்கட்டும், எல்லாமே நமக்கு பெட்டு எல்லாமே சூப்பர் சூப்பராக வச்சுருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். தாம்பரத்தில் வந்து அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கலர் புக்ஸ்லாம் வந்து வாங்கியிருந்தேன். போனது ஏதோ ஒன்றுக்காக, ஆனால் வாங்கிட்டு வந்தது வேறு எதுக்கோ அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா நான் வந்து ஒயிட் வந்து பிளான் பண்ணியிருந்தேன், எனக்கு ஒயிட்டே கிடைக்கல. ஃபுல்லாக வந்து அந்த உட்டன் கலர் தான் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து பர்ச்சேஸ் பண்ணல. அப்புறம் வந்து சம் கலரிங் புக்ஸ்லாம் வந்து வாங்கியிருந்தேன். நாங்கள் வந்து ருத்ரனுக்காக வாங்கியிருந்தேன். ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ், அந்த ரப்பர்ஸ், பென்சில்ஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து வாங்கியிருந்தேன். எல்லாமே ஓரளவு அஃபோர்டபுளாக தான் இருந்தது. எம்ஆர்பி ரேட்லாம் போடல, அவங்க ஒரு ரேட் வந்து ஒரு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அதுதான் வந்து இருந்துச்சு. ஸோ நான் வந்து பென்சில், ஸ்கெட்ச், க்ரையான்ஸ், அப்புறம் வந்து ருத்ரனுக்கு வந்து என்னென்ன ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ்லாம் தேவையோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அப்புறம் வந்து இந்த மாதிரி கலர் கலர் பென், இது ஆக்சுவலி கிளிட்டர் பென், சின்ன வயசில் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம்ல. ஸோ அது வந்து எனக்கு தெரில, திடீர்னு வாங்கணும்னு தோணுச்சு, அதனால் வாங்கிட்டேன். அப்புறம் இது வந்து ஏதோ பென் டைப் ரப்பர்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். எதுக்கோ போய் என்னென்னமோ நான் வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் வந்து ஸ்கெட்ச் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து வாங்கியிருந்தேன். அப்புறம் பென்சில் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து வாங்கியிருந்தேன். ஃபுல்லாக வந்து ஸ்டேஷ்னரி தான் வாங்கியிருந்தேன். ஆக்சுவலி ருத்ரனுக்காக இந்த டேவை வந்து ஃபில் பண்ணணுன்னு தான் நினச்சேன். பட் இந்த ஷாப்பிங் வந்து இடையில வந்ததுனால கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு எனக்கு. கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு வீட்டுக்கு வரத்துக்கே, ஈவினிங் ஆகிடுச்சி. ஸோ எனக்கு வந்து என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து டிஷ்யூலாம் வந்து கம்மியாக தான் இருந்தது, தேர்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு. அதனால் டிஷ்யூ வந்து நான் எப்பயுமே ரெகுலராக யூஸ் பண்ணுவேன், அதனால் டிஷ்யூமே வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் வந்து கொஞ்சம் டவல்ஸும் வாங்கியிருந்தேன். டவல்ஸ் வாங்கணும்னு ரொம்ப நாள் பிளான் வச்சுருந்தேன்னா வாங்கவே முடியல. சரி கெஸ்ட்லாம் வந்தால் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா டவல்ஸ் வாங்கினேன். அப்புறம் வந்து இந்த ரோஸ்லாம் வந்து க்யூட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. சரி ஓகே வால் ஹேங்கிங்கில் வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். ஃபார்ட்டி எயிட் ருபீஸ் அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. ஸோ மெயினாக வந்து இது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. ஆக்சுவலி இது வந்து ஒரு கிஃப்ட் பர்பஸ்க்காக வாங்கியிருந்தேன். இது இந்த ஒரு கிட்டு பயங்கரமாக சூப்பராக இருந்தது. செவன் ஹண்ட்ரட் சம்திங்கில் இருந்துச்சு. அதை ஓப்பன் பண்ணி பார்க்கவே அந்த ஒரு லுக்குவே வந்து செம்மையாக இருந்தது. ஸோ நீங்களுமே வந்து யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு பிளான்லலாம் இருந்தால் இந்த மாதிரி கிஃப்ட் பண்ணலாம், ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும் அவங்களுக்கு. ஸோ இதை ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னே எனக்கு செம்மையாக ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு கிஃப்ட் பர்பஸ்க்காக தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிது. ஸோ அதனால் வந்து நான் இந்த இதை வந்து வாங்கிட்டேன். அதோடைய அந்த பேக்கேஜிங் டைப்பே சூப்பராக இருந்தது. சூட் கேஸ் டைப்பில் ரியலாகவே வேர்த்தாக இருந்துச்சு. அந்த சூட் கேஸ் டைப் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு ஒரு லக்ஸரி லுக்காக இருந்துச்சு. அது அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதில் வந்து ஸ்டிக்கர்ஸ், பென்சில், ஸ்கெச்சஸ், அப்புறம் வந்து க்ரையான்ஸே டூ டைப்ஸில் எல்லா கலர்ஸும் மிக்ஸில் வந்து க்ரையான்ஸ் டூ லைன் வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து இன்னொரு டைப்பில் வந்து க்ரையான்ஸ் வச்சுருந்தாங்க. பென்சில் பென்சில் கலர் பென்சிலும் வச்சுருந்தாங்க, ஸ்கெச்சஸும் வச்சுருந்தாங்க. ஸோ ஷார்ப்னர், ரப்பர் அந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸும் வச்சுருந்தாங்க. இந்த ஸ்கெட்ச் எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ இது வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பட்டையாக வரும் போல் இருக்குது, அந்த மாதிரி ஸ்கெச்சஸும் இருந்துச்சு. ஸோ அதுவும் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த ஒரு Birthday gift பண்ணணும் அப்படி இதை தனித்தனியாக நம்ம வாங்கிடலாம். பட் பர்த்டேவுக்கு ஒரு கிட்டாக நம்ம கொடுக்கணுன்னா இந்த மாதிரி சூஸ் பண்ணலாம். ஸோ அந்த கடையில் நான் இதை பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிது, அதனால் நான் வந்து வாங்கிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு நைட் வந்து நைன் ஓ கிளாக் ஆகிடுச்சு, ரொம்ப டைம் ஆகிடுச்சு. ஸோ அப்படியே வந்து கேக் வந்து ருத்ரனுக்கு வந்து வெட்டினோம். ரொம்ப சிம்பிளாக தான் வந்து அவனுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் வந்து வெட்டினோம். ஸோ இன்னும் எந்த வருஷம் வந்து அவனுக்கு வந்து சைக்கிள் தான் நாங்கள் கிஃப்ட் பண்ணோம். இந்த சைக்கிள் வந்து ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்துச்சு. ஸோ அப்படியே வந்து சம் கிளிக்ஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு பர்த்டேவை வந்து நாங்கள் ஃபினிஷ் பண்ணிக்கிட்டோம். ரொம்ப சிம்பிளாக தான் வந்து பண்ணோம். அன்னைக்கு டே வந்து அவனுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளானு. பட் இடையில அந்த கொஞ்சம் ஷாப்பிங் வந்து போயிடுச்சு. வெளியிலையும் செம்ம வெயில் தான் இருந்துச்சு, எங்கேயும் போகவே முடியல. பட் மார்னிங்கே வந்து அந்த விளையாடுற பிளேஸுக்கு வந்து போயிட்டு வந்துட்டு அப்புறம் தான் வந்து ஷாப்பிங் போனோம். நெக்ஸ்ட்டு ஷாப்பிங் போயிட்டு நாங்கள் வந்து திங்ஸ்லாம் வந்து வீட்டில் வச்சுட்டு மறுபடியும் சைக்கிள் வந்து வாங்க போனோம். பக்கத்தில் தான் இருந்துச்சு ஷாப்பு. ஸோ அதனால் வந்து போயிட்டு சைக்கிள் வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ இப்படி தான் வந்து எங்களுக்கு டே போச்சு பர்த்டே. நெக்ஸ்ட் டே வந்து ஆயுத பூஜை செலிப்ரேட்டு. நான் ஆக்சுவலி பண்ண வேணான்னு தான் பார்த்தேன். பட் ஓகே ஆயுத பூஜை அட்லீஸ்ட் சாமியாச்சும் கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு பிளான். லைட்டாக வந்து வாச வாசலில் வந்து டெக்கோர் பண்ணேன். ருத்ரன் வந்து அந்த சைக்கிளை வந்து வாங்கியாச்சா புதுசாக, அதே தான் வச்சு ருத்ர ஹெல்மெட்லாம் போட்டுக்கிட்டு ரவுண்ட் அடிச்சிட்டு இருந்தான். ஸோ எங்களுக்கு வந்து ஆயுத பூஜை ரொம்ப சிம்பிளாக தான் வந்து celebrate பண்ணோம். Because எனக்கு முந்தின நாளே தம்பிக்கு பர்த்டே அன்னைக்கே வந்து எனக்கு பயங்கர டயர்டு. அதனால் வந்து நான் பெருசாக celebrate பண்ண வேணான்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பிளாக தான் நான் பண்ணேன். சுண்டல் பொரிய வச்சு மட்டும் படைச்சிட்டேன். ஸோ அருண் வந்து இந்த பட்டெல்லாம் போட்டாங்க. ருத்ரனும் அவனுக்கு பிடிச்ச மாதிரி அவனுக்கு சைக்கிளில் வந்து பூலாம் வச்சு அவனே வந்து பொட்டுலாம் வச்சு விட்டுட்டு இருந்தான். ஸோ ஃபுல் வீடியோ நான் கவர் பண்ணல. ஸோ அதனால தான் வந்து ஷார்ட்டில் ஓடிட்டுருக்கு. ஸோ இப்படி தான் எங்களுக்கு டே போச்சு உங்களுக்கு. ஸோ இது எல்லாமே வந்து என்னுடைய மனசு சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக தான் நான் எப்பயுமே வந்து பண்ணுவேன். நல்லாவும் இருக்கும் வைப்பு. சும்மா அப்படியே உட்காந்துருக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு வைபிங்காக வந்து சாமிலாம் கும்பிட்டா நல்லாயிருக்கும். ஸோ நான் எல்லா வீடியோலையும் ஷேர் பண்ணுறது தான். ஸோ எஸ், அவ்வளோதான். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.